வாழ வேண்டும் என்று எல்லா முன்னாள் மாணவர்கள் சார்பாக இறைவனிடத்தில் வேண்டுகின்றோம். வாழ்த்துக்கள். தேட்டர் உரிமையாளர் முன்னாள் மாணவர் சிதம்பரநாதன் அவர்களை கரவொலிக்கு மத்தியிலும் இறங்கி வருமாறு உங்களை அறிமுகம் செய்கின்றோம். வாழ்த்துக்கள் பல ஐயா.
பால்கோவா மாரியப்பராஜ் அம்மன் சரி, அன்று போல் இன்று, இன்று போல் அன்று. வாழ்க. உங்க எல்லாருடைய பையிலையும் அவருடைய பால்கோவா இருக்கிறது.
நல்லா சாப்பிட்டு நல்லா வாழ்த்தணும். சேசையா.
நான் தூத்துக்குடி, பட் நான் இப்போ இருக்கிறது சென்னை. இன்னைக்கு மார்னிங் தான் வந்தேன். அதனால் என்னால் இதில் எல்லாத்துலேயுமே கலந்துக்கிற முடியல. இருந்தாலும் இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது மெனக்கிட்டு அங்கேருந்து மழையோட மழையாக வந்திருக்கேன். ஆமாம், இதை உண்மையிலே என்னை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பழைய நண்பர்கள்லாம் பார்க்கறதுல. இதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு என்னை பற்றி ஒன்றும் இல்லை. Thank you.
நீங்கள் மழையோடு மழையாக வரவில்லை, நீங்கள் வந்ததினால் வரப்போவதினால் மழை பெய்துள்ளது. நான் ஒரு 5 முறையாவது உங்களுக்கு போன் பண்ணிருப்பேன்.
மனிதர் சேசையா
உங்களை ஏற்றி விடணும். டாக்டர் பாஸ்கரன் அவர்கள் நன்றி உரை கூற வருகின்றார். 64 வயதில் PhD முடித்தவர்.
போதுனே. I request all our batchmates, please assemble here and take your seats. No outstanding batchmates. எல்லாரும் உட்காருங்க ப்ளீஸ். ஒரு 5 நிமிஷம் தான் முடிஞ்சிடும். இதுக்கு நிறைய பேர் காரணமாக இருந்தாலும் ஒரு 3 பேர் கிங் பின் மாதிரி இருந்தாங்க. அதில் ஒரு கிங் பின்னுக்கு காலையில் கணையாளி போட்டு அவரை வாயை போத்தி உட்கார வச்சுட்டோம். மிச்சம் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கும் நம்ம we have to thank them. ஆனால் அதுக்கு முன்னாடி காலையிலேருந்து இப்போது வரைக்கும் தமிழ் மிக அழகாக மணிப்பிரபலமாக நமது காதில் ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதற்கு காரணம் திரு கிறிஸ்டோபர் அவர்கள். கிறிஸ்டோபர் தாமிரபரணி தண்ணி குடிச்சு திருநெல்வேலியை இருந்ததுனால தமிழ் அவரிடம் விளையாடுகிறதுன்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, அந்த கால முதல்வர்கள் மற்றும் இந்த கால முதல்வர் வரைக்கும் எல்லாருடைய நிகழ்ச்சியும் அவர் காம்பீராக இருந்து நடத்தியிருக்கிறார். மிகச்சிறந்த தமிழ் வித்தகர் லயன் கிறிஸ்டோபர் அவர்களை நன்றியுடன் வாழ்த்துகிறோம். நன்றியின் அடையாளமாக ஒரு கைத்தட்டல்.
தீரமகாராஜன் அவர்களை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சேது நன்றி. நன்றி கிறிஸ்டோபர். இந்த நிகழ்வு ஆரம்பித்ததற்கு காரணம் தீரன் மகாராஜன். ஒரு ஜூன் மாதம் ஒரு நாள் திடீர்னு ஃபோன் பண்ணார். You believe it or not, கிட்டத்தட்ட 47 வருடம் கழித்து அவர் எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் ஃபோன் பண்ணோன்னு அவர் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணார், நான் அவரை ரெக்கக்னைஸ் பண்ணேன். That was the telepathy between myself and Dheera Maharajan. Then comes our Sethu. But சேதுவோட நான் கண்டினியூஸாக அந்த 50 ஆண்டு காலமும் நான் தொடர்பில் இருக்கேன். அதனால் சேது தான் என் நம்பரை முதல்ல தீரமகாராஜன் கொடுத்துருக்கிறார். அதுக்கப்புறம் வந்தவர் தான் மிக முக்கியமான ஆள், கோஆர்டினேட்டர், the great Purushothaman. எந்த நிகழ்விற்கும் ஒரு ஆங்கர் தேவை. அந்த ஆங்கர் இருந்தால் தான் அந்த ஆங்கர். திரு புருஷோத்தமன் அவர்கள் மிகச் சிறப்பாக, அவர் மட்டும் இல்லை, அவங்க டீம், அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப், அவங்களுடைய எல்லாம் என்ன கேட்டாலும் yes will do it Bhaskar அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்து உத்தரவாதம் கொடுத்து இன்று ஒரு நிகழ்வு எல்லாரும் வியக்கும்படி நடத்திருக்குன்னா அதுக்கு 60% காரணம் அவர் தான். Thank you Purushottam. இது இந்த ரெண்டு பேரோட ரோல் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, ஆனால் எங்களுக்கெல்லாம் தெரியும். எப்படி ராமருக்கு அணில் பாலம் கட்டுறதுக்கு கல் எடுத்து கொடுத்தாரோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் எதுனாலும் வந்து நிற்பாங்க. இது போக இன்னும் 3 பேர் இருக்காங்க. இன்னாசிராஜ் மிக அமைதியாக அவருக்கு இட்ட பணியை மிக அழகாக செய்து பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் கணக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறார். இன்னும் 2 பேர் இருக்காங்க, ஆனால் அவங்க தான் ரொம்ப முக்கியமானவங்க, லயனல் அண்ட் ஹைடன். எதை எடுத்தாலும் அழகாக கேள்வி கேட்டு கேள்வி. Thank you Lionel and Hayden. இது போக நிறைய பேர் நமக்கு ஃபைனான்சியலாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்கள வந்து not only finance, நிறைய பேரை 4-5 பேரை அவங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த தளத்தில் பெருமைப்படுத்த நினைக்கிறோம். I request Purushothaman, Sethuraj, Dheeramaharajan. துண்டு வேணும். கொர்னேலியஸ், கடைசி ஒரு வாரத்தை தான் அவரை சந்தித்தோம். கொர்னேலியஸ், கொர்னேலியஸ் சந்தித்தோம். ஒரே ஒரு ஃபோன் கால் தான் பேசினார். எல்லாமே மிகச்சிறந்த எல்லாம் வரும். நீ ஒன்றா
இல்ல மாறி இந்த ஃபங்க்ஷனோட நம்ம உறவு முடியக்கூடாது.
அதான் மாரியப்பராஜ் சொல்லிட்டே இருக்கான் திருப்பி திருப்பி. இதோட நிப்பாட்டிடக்கூடாது. இந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படியே தொடரும். உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் எந்த விசேஷம் என்ன நடந்தாலும் அந்த வாட்ஸ்அப் மூலம் தெரிவிங்கள், நாங்கள் வந்து நிற்போம். இன்று காலையில் நான் கிளம்பும் பொழுது என் மனைவி சொன்னால், உங்களுக்கு முன்னாடி நான் செத்துட்டேன்னா இப்ப கூட 60 பேர் சேர்ந்துருவாங்க போல இருக்க உங்களை வந்து என்ன வந்து பாக்குறதுக்கு அப்படின்னு சொன்னான். சோ அந்த அளவுக்கு இப்ப நம்ம எல்லாமே அட்டாச்சா ஒரு ஃபேமிலி ஆயிட்டோம். இது தொடரும். நம் உயிரோடு இருக்கும் வரை இந்த கூட்டணி தொடரும்.
அதே
இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கந்தசாமி திருநெல்வேலிக்கு எங்களை கூப்பிட்டான். நாங்கள் ஒரு அரை டஜன் நாளுக்கு போனோம் வீட்டில் வளைகாப்புக்கு.
சரி, விட்டுறீங்களா? No more mic. Suriyamoorthy, the great man. பரவாயில்ல, விட்றா.
இது 75வது வருடத்திலும் இது தொடரும்.
எஸ் சார்,
75வது வருடம் ஞாபகமாக.
வாங்க சூரியமூர்த்தி. விஜயராஜன், புன்னகை மன்னன் விஜயராஜன் வாங்க. நில்றா, கூட நில்றா. பெருமாள் சாமி, பெருமாள் சாமி, எஸ் ராதாகிருஷ்ணன் கிளம்பிட்டாரா? கிளம்பிட்டாரா? சரி சரி, போடு போடு போடு, அவர் சேர்த்து போடு. மீராசா கிளம்பிட்டாரா? சரி, ரைட், ஓகே. மில்லர்
மில்லர் வரல.
சரி, எல்லாம் பெரிய என் பேர் எழுதி பிரேம்குமார் இல்லை இல்லை. Lourdes Jayaraj, thank you. Thank you. MGR, ஒரு பாட்டு பாடு எம்ஜிஆர். மறந்துட்ட பார்த்தியா? என்னையெல்லாம் மறந்துட்ட பார்த்தியா? போடு மக்கா, நீங்கள் தான் போடணும், போடு. மாரியப்ப ராஜ், அம்மன் பால்கோவா மாரியப்பன் ராஜ். எஸ், போடு மக்கா, போடு டக்குன்னு. பூபன், ஏன்னா முதல்ல இருந்து இன்னைக்கு காலையில இருந்து இப்போ வரைக்கும் ஆக்டிவா ஸ்டேஜில் இருக்க ஒரே ஆள் நீ தான். எஸ், போடு மக்கா. நிப்போம் நிப்போம். டாக்டர் அப்துல் காதர், அப்துல் காதர். சரி, ஓகே ஃபைன். Reverend father Arokkiyanathan, 2025 நம்ம எல்லார் வீட்லேயும் அந்த கேலண்டர் தொங்க போகுது. அதுக்கு சொந்தக்காரர் ரெவரண்ட் ஃபாதர் டாக்டர் ஆரோக்கியநாதன்.
73 74 செட்ல SPL school people leader.
Malaysia மைந்தர். Right. Lionel P Rayan. வாங்க லயனல். ஹைடன், நீ தான் போடணும் லயனலுக்கு. அது அவன் தான் போடணும். வாங்க லயனல். எஸ், இங்கே பாருங்க. ரைட், ஹைடன் வாங்க.
தலை தத்தலாம்ப்பா உனக்கு.
ஆ, ஒழுங்கா ஏன்னா இவ்வளோ புரியுற? இன்னாசிராஜ், சுதந்திரராஜ் குரேரா, தீரமகாராஜனோட வலது கை. சுதந்திரராஜ் தீரமகாராஜனோட வலது கை. சரி, அது நான் கடைசியாக வரேன், மேட்ருக்கு வா. தீர மகாராஜன் அவர்களுக்கு நம்ம அனைவரின் சார்பாக ஹெட் மாஸ்டர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். பட் அசிஸ்டன்ட் ஹெட் மாஸ்டர் இருக்காங்க. டாக்டர் வளன் ப்ளீஸ். எஸ் சார். லட்சுமணன் சொல்லி ஒருத்தர் இருக்கார். எப்படி வந்து ராமருக்கு லட்சுமணனோ அது மாதிரி தீர மகாராஜனுக்கு லட்சுமணன். லட்சுமணனை ஹானர் பண்ணுறதுக்கு சேதுராஜ், தீர மகாராஜன், புருஷோத்தமன் மூன்று பேரையும் கேட்டுக்கொள்கிறேன்.